பீகார் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தத்தில் இதுவரை 98.2% வாக்காளர்களின் ஆவணங்கள் பெறப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. பீகாரில் கடந்த ஜூன் 24ஆம் தேதி முதல் ஜூலை 25ஆம் தேதி வரை வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தத்தின் கணக்கெடுப்பு வெற்றிகரமாக முடிவடைந்து ஆகஸ்ட் 1ஆம் தேதி வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடப்பட்டது. இதில் உரிமை கோரல்கள், ஆட்சேபனைகள், ஆவணங்களை சமர்ப்பிக்கும் காலம் ஆகஸ்ட் 1ஆம் தேதி செப்டம்பர் 1ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. வரைவு வாக்காளர் பட்டியலில் ஏதேனும் தவறுகள் இருந்தால் அவற்றை சரி செய்வது மட்டுமல்லாமல் படிவங்களை சமர்ப்பிக்கும் போது தேவையான ஆவணங்களை சமர்ப்பிக்கவும் இதன் மூலம் வாக்காளர்களுக்கு வாய்ப்பு அளிக்கப்படுகிறது. இதன்படி இதுவரை 98.2% வாக்காளர்களின் ஆவணங்கள் பெறப்பட்டுள்ளதாக பீகார் தலைமை தேர்தல் அதிகாரி தெரிவித்துள்ளார். அனைத்து உரிமை கோரல்கள், ஆட்சேபனைகள் மற்றும் ஆவணங்களின் சரிபார்ப்பு செப்டம்பர் 25ஆம் தேதிக்குள் முடிக்கப்பட்டு இறுதி வாக்காளர் பட்டியல் செப்டம்பர் 30ஆம் தேதி வெளியிடப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.